ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய ஒயிட் பேச்சஸ் வந்து இப்போ நமக்கு வந்து பரவிட்டு இருந்தால் கூட பயம் இல்லாமல் நம்ம பேசுகிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம், ஏனைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுபோல் தான் நம்ம என்ன தான் வந்து இதை பற்றி நன்கு புரிஞ்சு தெரிஞ்சு இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு இடத்துல வந்து நம்ம தவறுகள் செஞ்சால் கூட அதோடைய அந்த பாதிப்பை நம்ம சந்திச்சாகணும். அந்த வகையில் தான் நம்ம கரெக்டாக உடம்ப ஸ்டேபிளாக வச்சு மூவ் பண்ணிட்டு இருந்த டைமில் நம்ம பச்சிலை வைத்தியம்னு சொல்லி நம்ம நாடி அங்கே போய் venpulli பரவ விட்டுட்டேன். ஓகேங்களா? அதுலேருந்து நம்ம மீண்டனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னமும் என்னால் அதை கண்ட்ரோல் கூட படுத்த முடியலைங்க. ஏன்னா அந்தளவுக்கு உடம்பு கெட்டுருச்சு. இதுதான் உண்மை. இந்த நாட்டு வைத்தியம், பச்சிலை வைத்தியம், தவறான மருத்துவ முறை வந்து நம்ம மேற்கொள்கிறதுக்கு வந்து ரொம்ப ஆபத்து அப்படின்னு நம்ம வந்து தெளிவாக நம்ம பேசியிருப்போங்க. அப்படி நீங்கள் பேசியிருக்க ஒரு சிலர் வந்து நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் எதுக்கு அப்படின்னா சித்த மருத்துவத்தை சார்ந்து பச்சிலை வைத்தியத்தை சார்ந்து நீங்கள் வந்து தகவல் வந்து போடுறீங்க, ப்ளஸ் அதிலையா ஆர்வம் கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்திருக்குது சித்த மருத்துவத்தில் பச்சிலை வைத்திய முறைகளில் சித்தர்கள் வந்து இதுக்கான மருத்துவத்தை கொடுத்து அதுக்கான பத்தியத்தை கொடுத்து வெண்புள்ளியை குணப்படுத்தி காமிச்சிருக்கிறாங்க. அந்த பதிவுகள் வந்து அழிக்கப்பட்டது ப்ளஸ் மறக்கப்பட்டது. அந்த பதிவுக்காக தான் இப்போ தேடி நம்ம வந்து பயணம் மேற்கொண்டுருக்கோம். ஏன்னா இதுக்கான ஒரு முழுமையான தீர்வை நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? மற்றபடி வந்து இன்னி இன்னி உள்ள சித்த மருத்துவம் மற்றும் நாட்டு வைத்தியம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ உள்ள தப்ப வெப்பத்துக்கு, கிளைமேட்டுக்கு, அந்த ஃபுட் எப்படி இன்றைக்கெல்லாம் வந்து கலப்படமாக இருக்குது, ஹைப்ரிட் ஃபுட் வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த ஒரு காரணத்தினால நம்ம உடம்பு வந்து அதுக்கு சார்ந்து பழகி இருக்கிறதுனால இந்த சித்த மருத்துவங்கள் வந்து கேட்கறதில்ல. இப்போ எனக்கு வந்து சும்மா சா தாறு மாறாக பார்த்திங்கன்னா உதட்டு கீழே இறங்கி வந்தது. ஓகேங்களா? அது இல்லாமல் கண் பகுதியில் உருவாகுது. இன்னும் கை காலெலாம் கொஞ்சம் அதிகம், நான் பார்த்தா உங்களுக்கு தெரியும், உள்ளங்கையிலேயே இருக்குது, கால்லையும் ஃபுல்லாக இருக்குது. அது இல்லாமல் என்னோடய நார்மல் ஸ்கின் கொஞ்சம் பாதிச்சிச்சு. உங்களுக்கு இந்த பிளாக் தெரியுதா என்னன்னு தெரில. இந்த பிளாக் மாதிரி நெத்தியில் ஒரு பிளாக்கு. அதாவது நான் ஒயிட் பேச்சஸ் நான் க்யூர் பண்ண நான் ட்ரை பண்ணுறேன்னா நார்மல் ஸ்கின் வந்து ஹெவி பிளாக் ஆகுது. ஹெவி பிளாக்னால் அங்கங்கே டார்க் டார்க்காக இருந்தாலும் அது வந்து ஒன்றும் ப்ராப்ளம் ப்ராப்ளம் இல்லை. அது நல்லாவே எப்போனா ஸ்டேபிளாக வந்து மூவ் பண்ணலாம். ஏன்னா அது வந்து அந்த நம்ம வெண்மையாகிறத வந்து தடுக்கிறது, கருமையாகிறது கஷ்டம். கருப்பாக இருக்கிறத நம்ம அழிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை பற்றி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. போகக்கூடிய வழிகளை நம்ம கரெக்டாக கட்டமைக்கணும். அது நம்ம தவறக்கூடாதுங்கிறத மட்டும் இதன் மூலிமா புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நமக்கு வந்து செஞ்ச அந்த ஒரு தப்பு இப்போ பார்த்தீங்களா, ஸ்டார்டிங் செஞ்சேன் ஒரு தப்பு. ஸ்டார்டிங்லாம் அங்கேயும் இங்கேயும் சொல்கிறதுக்கெல்லாம் போய் போய் பணத்துலேருந்து venpulli பரவ விட்டேன். அதன் பிறகு இப்போ தான் அந்த தப்பை செஞ்சேன். அதுவும் யாருக்காக? நம்ம இதை பற்றி ஒரு தெளிவான ஒரு புரிதல் வரணும். இல்லாமல் ஒரு வேளை நமக்கு அது ரிசல்ட் வந்துச்சுன்னா அந்த ஐயாட்டேருந்து இந்த ரகசியத்தை எப்படி ஒன்று பெற்று அவரோட அந்த மருத்துவம் போயிடக்கூடாதுன்னு ஆசைப்பட்டேன். அந்த காலத்தில் இதே தான் கொடுத்துருக்க குணமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அதுக்கான எதிர்வினை ஆட்டுதுன்னா அந்த ஐயாவுக்குமே கொஞ்சம் அது புரிதல் இல்லை. மெடிசன்ஸோடைய அளவு அதிகமாக கொடுத்துட்டாரு.
வயதுக்கு ஏற்ப கொடுக்கணும். குழந்தைங்களுக்கும் அதே தான் கொடுக்குறாரு, பெரியவங்களுக்கும் அதே அளவு தான் வாழைப்பழத்தில் வச்சு கொடுக்குறாரு. அதுலேயே வந்து எனக்கு அந்த ஒரு சின்ன மிஸ்டேக் புரிஞ்சிச்சு. அது இல்லாமல் அவர் காமனாக தான் கொடுத்தாரு, வேறு வந்து இது நமக்கு டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒன்றும் கொடுக்கல. அங்கே வந்து விஷப்பூச்சி கடிச்சுன்னு சொல்லி நாங்கள் இருக்கும்போதே வந்தாங்க. அவங்களுக்கும் அதே மருந்து தான் கொடுக்குறாங்க, வெண்புள்ளிக்கு அதே தான் கொடுக்குறாங்க. அதை வந்து பேசிக் ரீசன் அதை வெரிஃபை பண்ணும்போது என்னென்னா பிளட்டை சுத்தம் பண்ணுது, அவ்வளோதான். ஓகேங்களா? அதில் சரியானங்க இருந்துச்சுங்கிறத என்னால் வெரிஃபை பண்ணேன். அதன் பிறகு வேறு அதில் என்னென்ன ஆட் பண்ணுறாங்கிறத என்னால் வெரிஃபை பண்ண முடியல. அதுதான் அதுலேயும் அளவு முறைகள் இருக்கணும், அது நம்ம உடம்பை ஏற்றுக்கணும், இல்லைன்னா எதிர்வினை ஆட்டுதுங்கிறதுக்கு நானே ஒரு உதாரணம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுகின்றேன். நீங்கள் அடுத்த வீடியோவில் நம்ம முக்கியமான ஒரு அப்டேட் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா?